ரெயின் லில்லிஸ் நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. நம்மக்கிட்ட கலர் கன்ஃபர்மேஷன் இருக்கும். மண் பாருங்கள், பொல பொலன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மண் கலவை நம்ம போட்டோமே பார்த்தீங்கல்ல, ஜிசிபி மண் கலவையெல்லாம் போட்டோம் இல்லையா? மொத்தமாக இதான் மாட்டு சாணம் ஏறு, வெர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் புண்ணாக்கு, தூள், செம்மண், லிட்டில் பிட் சிண்டர். அது ஏன் அப்படின்னா எனக்கு இது எல்லாமே வந்து ஃபைன் இதாக இருக்கிறதுனால எனக்கு நல்லா இதாகி வரணும்ல, அதனால். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பரான மண் கலவை பாருங்களேன். சேம் அந்த இதுதான் இப்போதைக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா ஃபாலோ. இதில் ஒரு குட்டி இருக்குது பாருங்க, குட்டி இருக்கா? வாஷ் பண்ணி வேரெல்லாம் கட் பண்ணி இப்போ இவ்வளோ வேரோடு இருக்கிறத ஒருத்தவங்க கேட்டாங்க, சிஸ்டர் என்ன சிஸ்டர் இலையும் இல்லாமல் வேரும் இல்லாமல் அப்படியே காஞ்சு போய் காஞ்சு போய் வந்திருக்குன்னு. எவ்வளோ காஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு வேகமாக மொட்டு விட்டு இலையே வராமல் பூ வரும் தெரியுமா? இவ்வளோ வேர்களை உட்காந்து மெனக்கட்டு நாங்கள் வாஷ் பண்ணி இன்னொரு ஃபங்கிசைடு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணி தான்ப்பா அனுப்புகிறோம். நம்பி.